Hello friends, welcome back to our channel. So கனமழையின் காரணமாக இன்று பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ இந்த மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு இன்று நடைபெற இருந்த அரையாண்டு தேர்வு குறித்த அறிவிப்பு அந்தந்த மாவட்ட கல்வி அதிகாரிகள், அதாவது சிஇஓ, ஓகேங்களா? ஸோ முதன்மை கல்வி அதிகாரிகள் வந்து அறிவிப்பாங்க, இல்லை ஹெச்எம்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி நடக்கிற எக்ஸாம் மேபி வந்து ஏதாவது ஒரு நாள் வைப்பாங்க. ஏற்கனவே வந்து தள்ளி போய் ஆஃபலிக்கான லீவே வந்து ஒரு நாள் குறைஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல, பார்ப்போம். ஸோ கனமழையின் காரணமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை பள்ளிகளுக்கு மட்டும், கொடைக்கானல் அந்த வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, இந்த கொடைக்கானலில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. தேனி, விருதுநகர், ராமநாதபுரம் இதெல்லாம் கல் பள்ளிகளுக்கு மட்டும், ஓகேங்களா? நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜுக்கு லீவு, ஓகேங்களா? ஸோ நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி. ஸோ டோட்டலாக வந்து எட்டு மாவட்டம். இது வந்து கொடைக்கானல் வராது, ஓகேவா? ரைட். மறக்காமல் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஆஃபலி எக்ஸாம் பற்றின அந்த இந்த இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆஃபலி எக்ஸாம் பற்றின தகவல் இந்த மாவட்ட நண்பர்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்டில் தெரிவிங்க, ஒரு டிஸ்கஷனாக இருக்கட்டும். Thank you.